வணக்கம் Chockalingam Valliappan director Prakala Wealth Private Limited. நாளைக்கு வந்து பிப்ரவரி ஒன்று, நாளைக்கு தான் பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படுகிறது, நமது சென்ட்ரல் யூனியன் பட்ஜெட்டு. ஸோ இன்னைக்கு thirty one one twenty twenty five வந்து markets have gone up. Nifty fifty வந்து ஒரு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறை தாண்டி போயிருக்கு. So around one point one one percent up, கிட்டத்தட்ட ஒரு two hundred fifty nine points up. Sensex seventy seven thousand five ஹண்ட்ரட்ல இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஒன் பர்சன்ட் அதுவும் up, seven hundred forty points. இந்த கடந்த நாலு நாட்களில் மட்டும் சென்செக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் point up. Mid cap one point four four percent, small cap two point one one percent. Across the board small, mid, large எல்லாமே ஏறி இருக்கு, எல்லாமே ஏறி இருக்கு. ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இன்னைக்கு வந்து இன்னும் பட்ஜெட்டுக்கு முதல் நாள் இவங்க நமது பிரைம் மினிஸ்டர் மோடி பேசையில் வந்து இன்க்ளூஷன், இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் இன்னோவேஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த பட்ஜெட் வந்து ஒரு மாற்ற மாறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து சென்டிமெண்ட்டை பூஸ்ட் பண்ணியிருக்கு மார்க்கெட்டில். ஏன்னா head of the state, head of the country ஒரு என்ன ஒரு அறிக்கை விடையில் அது அதனுடைய அம்சங்கள் வந்து பட்ஜெட்டில் நாளைக்கு இருக்கும் அப்படின்னு மார்க்கெட் அதை எடுத்துக்கிட்டு அப் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலி வந்து ஒரு ரூமர்ஸ் வந்துக்கிட்டு இருந்தது வந்து இந்த பட்ஜெட் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரூமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. சோஃபார் நாளைக்கு தான் ரியலாக என்னங்கிறது தெரியும். ஸோ அதை வச்சு சென்டிமெண்ட்ஸ் அஃபெக்ட்ஸ் மார்க்கெட்ஸ். ஸோ அதுதான் அதனுடைய outcome. So that is the major reason. Plus இதை இதோட இதோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்ஸு, யூஎஸ், ஜப்பான் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. Reserve Bank of India rate cut பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் இருக்குது. ஸோ ஆல்தோ யூஎஸில் ஒன்றும் நடக்கலைன்னா கூட இந்தியாவில் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ருப்பி டிப்ரிசியேஷன் ஆனது ஆயிடுச்சு. ஸோ இந்த டயத்தில் அவங்க ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது ரேட் கட் பண்ணாங்கன்னா ப்ராப்ளி it will இன்னும் மார்க்கெட்டை வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றும். மார்க்கெட்டில் வந்து அது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கப்படும். ஏன்னா எல்லா நிறுவனங்கள் எல்லாருமே வந்து லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோன் வாங்கலாம். That is the thing. So அவங்களுடைய ப்ராஃபிட் கூடும் பேங்க்ஸுக்கு எல்லாருக்குமே. ப்ளஸ் லார்ஜ் கேப்பில் நல்ல பையிங் வந்திருக்கு. ஸோ அதனால் ஆல் those things, சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் லைக் டெக்னிக்கல் ஒரு லெவலில் சர்பாஸ் ஆச்சுன்னா நிறைய பேர் வாங்க வருவாங்க ட்ரேடர்ஸ் எல்லாம். So all those things have aided. So அதனால் வந்து ஓவராலாக ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம். இதே இது ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னால் வந்து எல்லாம் நெகட்டிவ் மொமெண்டம். ஸோ மார்க்கெட் சந்தைங்கிறது அப்படித்தான். But having said that, long டேர்முக்கு வந்து இந்தியாவில் வந்து கண்டினியூஸ் இன்வெஸ்ட்மெண்ட், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் continuous investment is the only option. Continuous investment பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா you can get a very reasonable return. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.